ஒரு காதலி எப்படி வந்து அகலிடத்தால் ஆச்சாரத்தை உங்க அப்பா பத்தி என்ன பேசுவாங்க, உங்க அம் எதெல்லாம் மறந்துட்டா? அப்படித்தானே விரும்பி இருக்கிறாங்க எல்லாரும். நீங்க என்னமோ பெரிய இது மாதிரி உங்களுக்கு உங்க பேர்ல நம்பிக்கை இல்லை, வள்ளல் பெருமான பேர்ல. எனக்கு எங்க இருந்து அப்படிலாம் பேசக்கூடிய ஆளே இல்லை கண்ணு. இப்ப கொஞ்சம் அத்தாரிட்டியா பேசுறேன். நான் முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் வாயே திறக்காம இருப்பேன் வீட்டுல. வாய் திறந்தா நம்மளை வந்து எதுலையாவது மாட்டி விட்டுருவாங்க. மாட்டுனா இந்த அருளுரை சொல்லு, அது சொல்லு, இது சொல்லுன்னு உலகியலுக்கு இழுத்துட்டு வந்துருவாங்கங்கிறதுல ஒரு தீவிரமா இருந்தேன். எனக்கு என்ன பே பேசுன்னு தெரியல. உங்களை நம்புறீங்களா, ஆண்டவனை நம்புறீங்களா, வள்ளல் பெருமானை நம்புறீங்களா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த பயம் வருது? ஒன்று நீங்க வாங்க, இல்லாட்டி நான் வரேன். அவரே பாய் எடுத்துட்டு பக்கத்துல வந்துட்டார் கண்ணு. அப்போ நான் வந்து இந்த விநாயகர் மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும்போது நான் போனேன்.
ம்.
அப்படி போகும்போது அந்த உயிர் ஆற்றல் எப்படி ஒளிவண்ணமாக என்னுடைய உச்சந்தலைக்கு மேலே இடக்கை பக்கமாக ஒரு ஒளி வண்ணம் நின்னுது.
ம்.
நான் அதையே கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது என்ன ஏதுங்கிறது எனக்கு புரிய தெரியல. அதிலே நின்றுட்டே இருந்தேன்.
ம்.
எவ்வளோ நேரம் நின்னேன்னு தெரியாது. இந்த நிகழ்வு வந்து ஒரு ஆறு ஏழு மணி நேரம் எனக்கு வந்து எங்கே உலகம் முழுதும் நான் பறந்த ஒரு ஆற்றலாக இருந்தேன். அப்புறம் திடீர்னு ஒரு சுருக்கிக்கிட்டு ஒரு ஒளியாக மாறினேன். அதுக்கப்புறம் வந்து அந்த அது வந்து என்னுடைய இடது தலைப்பக்கம் நின்றுச்சு. அப்புறம் அந்த உச்சந்தலை வழியாக உள்ளே இறங்கிருச்சு. இப்படி எனக்கு ஒரு மூணு அனுபவம் கிடைச்சிது கண்ணு. அது வேற அனுபவம். இதை சொன்னேன் கண்ணு, நான் இப்படி சொல்லலை, ஏங்க ஏங்க அழுதுகிட்டே சொன்னேன் கண்ணு. நான் உங்ககிட்டே சொல்லியிருக்கேன், டு பி வீக் is மிசரபிள்ங்கிற கேரக்டர்.
ம்.
நான் ஏங்க ஏங்க நான் கொஞ்சம் தான் கண்ணு அழுதுருப்பேன். அவர் ஒரு துண்டை நினச்சிட்டாரு கண்ணு.
ம்.